Hi hello my dear friends, நான் உங்கள் PM channel பேசுகின்றேன். இனிமே எமது சேனலில் நீங்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த யார் நீ தொடர்கதையில் எபிசோட் 6 பதிவிடப்பட உள்ளது. வழமை போலின்றி இது மிகவும் திகிலூட்டக்கூடிய பல திருப்புமுனை கொண்டு காணப்படப் போகிறது. இனிதான் கதையை சூடுபிடிக்கப் போகிறது. பரபரப்பான திருப்பங்களுடன் யார் நீ எபிசோட் 6 வரும் வெள்ளிக்கிழமை இரவு 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள். மறக்காமல் அனைவரும் பேனாமுனை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Hi hello my dear friends, நான் உங்கள் PM channel பேசுகின்றேன். இனிமே எமது சேனலில் நீங்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த யார் நீ தொடர்கதையில் எபிசோட் 6 பதிவிடப்பட உள்ளது. வழமை போலின்றி இது மிகவும் திகிலூட்டக்கூடிய பல திருப்புமுனை கொண்டு காணப்படப் போகிறது. இனிதான் கதையை சூடுபிடிக்கப் போகிறது. பரபரப்பான திருப்பங்களுடன் யார் நீ எபிசோட் 6 வரும் வெள்ளிக்கிழமை இரவு 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள். மறக்காமல் அனைவரும் பேனாமுனை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். நன்றி.